अरिष्टिमरिष्टिं रयीणां रायीणामरिष्टिं तनूनां तनूनामरिष्टिं रयीणां रायीणामरिष्टिं तनूनाम् अरिष्टिं तनूनां तनूनामरिष्टिमरिष्टिं तनूनां स्वात्मानं स्वात्मानं तनूनामरिष्टिमरिष्टिं तनूनां स्वात्मानम्।
முருகப்பெருமானுடைய பிள்ளைத்தமிழ் முருகப்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
தண்டாயுதக் கடவுள் என்றே நினைக்கவும் தீருமே வல்வினை எல்லாம் சிந்தை இலங்கு வடிவேலனை நினைக்கவும் செல்வம் சந்தானம் தருமே, செல்வம் சந்தானம் தருமே. அண்டாது துஷ்ட பிசாசுகள் நடுங்கிடும் ஆறுமுகம் ஆறுமுகம் என்று சொன்னால், ஆறுமுகம் என்று சொன்னால் அது சூது பில்லி சூன்யமெல்லாம் அலறி வாய்விட்டு ஓடுமே. நன்றாக உனதுடைய பாதமலர் பணியவே.
திருப்பரங்குன்றம் ஸ்ரீகாந்த் சிவம், மானாமதுரை சோமாஸ்கந்த சிவம், திருவாசி சதீஷ்குமார் சிவம், திருப்பூர் கோகுல் சிவம், திங்களூர் விஜய ஹாலாசநாத் சிவம், அவினாசி அருண் சிவம், பாண்டிச்சேரி சுவாமிநாத சிவம். போதகம் போதலிங்க. மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோயில் இரண்டாம் நிர்வாகம் சிவஸ்ரீ ஆனந்த பட்டர் அவர்கள் சர்வ போதகம். செந்தில் பாவாங்க. மீனாட்சியம்மன் ஸ்தானிகம் செந்தில் பட்டர் அவர்கள். வேற யார் சர்வபோதகம்? வேற எல்லாம் முடிஞ்சாச்சுல்ல? வேதபாராயணம் அடுத்து.
வண்டுலாமலர் செஞ்சடையே
வண்டுலா மலர் செஞ்சடையே வண்டுலா மலர் செஞ்சடையே கம்பன்.
வண்டுலா மலர் செஞ்ச.